புதுச்சேரியில் T20 பிரிமியர் லீக் போட்டிக்கான வீரர்கள் ஏலம் விடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. 16 வீரர்கள் ஏலம் எடுக்கப்பட்டனர். வீரர்கள் ஏலத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த சிசிஐ சேர்மன் தாமோதரன், புதுச்சேரியில் T20 cricket போட்டிகள் வரும் 24ஆம் தேதி துவங்கி மார்ச் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் 6 அணிகள் பங்கேற்க உள்ளன. விளையாட்டில் நமது வீரர்கள் திறமையாக விளையாடி வருகிறார்கள். அடுத்த ஆண்டு முதல் புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் ஐபிஎல் போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. புதுச்சேரியில் உள்ள விளையாட்டு மைதானத்திற்கு இன்டர்நேஷனல் அளவில் கிரிக்கெட் போட்டி நடத்தும் அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்றார்.
1 lakh base price. In a count of 3, 2, 1. Is that oh, no one? No interest for Vinay Pratap Singh for 1 lakh. 1 lakh for Mr. Edward. Any team for, thank you. Warriors with 1 lakh. B6 Karan Kannan. B6 Karan Kannan, we are asking for a base price of 1 lakh. 1 lakh for Karan Kannan. 1 lakh. On the count of 3.
2025 second edition. இந்த டோர்னமெண்ட் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் லைவ் வரும். ஜூலை 4 நாங்கள் வந்து டேட்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில். அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக ஜூலை 4 ஆரம்பிச்சதுன்னா சனிக்கிழமை ஆரம்பிக்கிறது, ஆகஸ்ட் 2 முடியும். அப்போ லாஸ்ட் இயர் மாதிரி it's a very long tournament. Last year வந்து டெய்லி 2 மேட்ச் ஆடி இருந்தோம், மத்தியானமும் சாயங்காலமும். அப்போ என்ன ஆயிடுத்து, நிறைய பிளேயர் இன்ஜுரி ஆகிடுது ஹீட்டில். Almost back to back match வந்து தொட்டு நிறைய பிளேயர் இன்ஜுரி ஆன தொட்டு இந்த தடவை ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கேட்டிருக்கோம். அவங்க வந்து கன்சிடர் பண்ண சொல்லியிருக்காங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அந்த 4 நாளைக்கு வந்து டெய்லி சாயங்காலம் வந்து ஃப்ளட் லைட்டில் மேட்ச் நடக்கும். அப்புறம் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேல 2 மேட்ச் நடக்கும் ஒரு நாளைக்கு. அப்போது மத்தியானமும் சாயங்காலம் நடக்கும். ஸோ அப்படி டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். இந்த வருஷம் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாண்டிச்சேரியில நிறைய லோக்கல் ப்ரீமியர் லீக்லாம் அங்கங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. அது பெரிய விஷயம். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அவங்களையும் என்கரேஜ் பண்ணுறோம். அவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட்லாம் பண்ணுறதா சொல்லியிருக்கோம். அதனால் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா தொகுதியிலையுமே ஒரு பிரீமியர் லீக் வரப்படி ஆயிடுது. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க. அது இல்லாமல் லாஸ்ட் இயர் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் யாரும் சீரியஸாக எடுத்துக்கல நம்ம ஆரம்பிக்கிறச்ச. அப்போ நம்ம வந்து லாஸ்ட் இயரோட நம்பர்ஸ் ரொம்ப அஸ்டானிஷிங்காக இருந்தது. In fact number 3 league in இந்தியாண்டாங்க. IPL, TNPL, அதுக்கப்புறம் பிபிஎல் எடுத்து 890 மில்லியன் வியூவர்ஸ் வந்ததா எங்களுக்கு டாட்டா வந்திருக்கு. 890 மில்லியன் வியூவர்ஸ்னா ரொம்ப பெரிய விஷயம் அது. இந்த வருஷம் அதோட பெருசாக இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டிங்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ லாட் ஆஃப் ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த இப்போ நீங்கள் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்க, இப்போ ஒரு பிளேயர் பரத் பூஷங்கிற பிளேயர் வந்து ஆல்மோஸ்ட் 28, 28, 29 லேக்ஸ் போயிருக்கா. அவர் இன்னொரு பிளேயர் 25 போயிருக்காங்க. நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ தான் ஜஸ்ட் பார்த்தீங்க, நம்ம வந்து தாமரை கண்ணனும் வந்து almost gone for very good. அது எவ்ரி திங் கோயிங் ஃபைன். இப்போ ஆல்மோஸ்ட் மிட்வேல இருக்கும். இன்னும் அந்த ஆக்சுவல் ரிசல்ட் தெரியல. இன்னும் சாயங்காலம் வரலும் ஆப்ஷன் போகும் போல் இருக்கு.